Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்பவே ஹெல்த்தியான பீட்ரூட் வச்சு ஒரு கேரளா சத்யா ஸ்பெஷல் கலர்ஃபுல்லான ஒரு பீட்ரூட் பச்சடி அடிப்பொலி டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காம அர்ஷிஸ் டேஸ்டி கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பச்சடி பண்ணுறதுக்காக ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேன். பீட்ரூட் பச்சடி பண்ணும்போது எப்போவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வாடின பீட்ரூட் இந்த மாதிரியெல்லாம் எடுக்காதீங்க. அப்போ பீட்ரூட் பச்சடி நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்காது, டேஸ்ட்டுமே நல்லா இருக்காது. நான் எடுத்திருக்க பீட்ரூட் பாருங்கள், லைட்டாக தோல் சீவிட்டு பார்த்தா உள்ளாடி நல்ல பிங்க் கலரில் இருக்கணும். இந்த மாதிரி பீட்ரூட்டில் பண்ணால் தான் பீட்ரூட் பச்சடி நல்லா கலர்ஃபுல்லாக வரும். பீட்ரூட்டை நல்லா க்ளீன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தோல்லாம் நீக்கிடலாம். தோல் நீக்கின பீட்ரூட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். பீட்ரூட்டை ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி கட் பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம இதை வேக வச்சதுக்கு அப்புறமா மிக்சியில் அரைச்சி தான் நம்ம பீட்ரூட் பச்சடி செய்ய போகிறோம். இதோட இப்போ நம்ம அந்த பீட்ரூட் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே கரெக்டாக அரை கப் அளவுக்கு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணியோட அளவை அதிகப்படுத்திடாதீங்க. அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா அடுத்து அந்த தண்ணி நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். இனி ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு மூடி ஃப்ளேம் ஆன் பண்ணி கரெக்டாக ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்தாலே போதும், பீட்ரூட் நல்லா வெந்துடும். பீட்ரூட் வேகிற டைமில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் கரெக்டாக 1 கப் அளவுக்கு இருக்கும். இது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். மெஷரிங் ஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக பெரிய பச்சை மிளகாய் 1 சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் பச்சை மிளகானா 2 சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இனி இந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் அரைச்சி எடுத்திருக்கேன். தேங்காய் விழுது பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த தேங்காய் பேஸ்ட் அரைக்கும் போது தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. அரைக்கும் போது தண்ணி எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் அந்த டைமில் 1 அல்லது 2 டீஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டில் தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா அதுக்கப்புறமா பீட்ரூட் பச்சடி ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதே போல் இந்த தேங்காய் விழுது சேர்க்குறதுமே கம்மியாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்திங்கன்னா பீட்ரூட் பச்சடி கலர் கம்மியாயிடும். 2 விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பீட்ரூட்டுமே நல்லா வெந்துடுச்சு. நாம் சேர்த்த அரை கப் அளவுக்கு தண்ணி இந்த பீட்ரூட் வேகிறதுக்கு கரெக்டாக இருந்திருக்கு. வேக வச்ச பீட்ரூட் இனி சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பீட்ரூட் ஓரளவு சூடு ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. பீட்ரூட் அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா வேக வச்ச பீட்ரூட்டை தான் நம்ம அரைச்செடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக வேணும்னு இல்லை, அங்கங்கே 1-2 சின்ன துண்டுகள் கிடந்தாலுமே பீட்ரூட் பச்சடிக்கு நல்லா தான் இருக்கும். பீட்ரூட் வேக வச்ச அதே குக்கர்லேயே நம்ம அந்த பீட்ரூட் பச்சடி ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இதில் இப்போ அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். பீட்ரூட்டை நம்ம வேக வச்சு தான் அரைச்சி எடுத்திருக்கோம். இருந்தாலும் அந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் கொஞ்சம் போகணும். அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பீட்ரூட்டை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த பீட்ரூட்டை வேக வைக்கும்போது அதுக்கப்புறமா அரைக்கும் போது நம்ம சேர்த்த தண்ணியுமே ஓரளவு வற்றி வரும். இதை ஒரு சில இடங்களில் பச்சடின்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடங்களில் கிச்சடின்னு சொல்லுவாங்க. இந்த பீட்ரூட் பச்சடி 3 விதமாக நம்ம செய்யலாம். பீட்ரூட்டை பச்சையாகவே கிரேட்டரில் வச்சு நல்லா துருவி அதுக்கப்புறமா இதை வேக வச்சும் செய்யலாம். பீட்ரூட்டை பெரிய துண்டுகளாக குக்கரில் சேர்த்து வேக வச்சு அதுக்கப்புறமா கிரேட்டரில் துருவியும் செய்யலாம். மூணாவது மெத்தடு தான் நாம் செய்யக்கூடிய இந்த மெத்தட். நான் மோஸ்ட்லி இந்த பீட்ரூட் பச்சடி பண்ணும்போது இந்த மெத்தடில் தான் செய்வேன். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பீட்ரூட்டில் இருக்க தண்ணியுமே கொஞ்சம் வத்தி வந்துடுச்சு. இனி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதோட சேர்த்துடலாம். தேங்காய் விழுது பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். தேங்காய் விழுது சேர்த்து இந்த பீட்ரூட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேர்த்த தேங்காய் விழுதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். அதனால் குறைஞ்சது 2லேருந்து 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சடி ஓரளவு திக்காக தான் இருக்கணும். அதனால் நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தண்ணியை நம்ம வற்ற வச்சு தான் எடுக்கணும். இதே மெத்தட்லேயே பீட்ரூட்டுக்கு பதில் நீங்கள் வெள்ளரிக்காய் சேர்த்து பண்ணலாம், பைனாப்பிள் சேர்த்து பண்ணலாம். அதே மாதிரி வெள்ளை பூசணிக்காய், அதாவது கும்பளங்காய் சேர்த்தும் செய்யலாம். இந்த டைமில் இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துறாதீங்க. தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா செக் பண்ணிவிட்டு மறுபடியும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு பாருங்கள். பீட்ரூட்டோட அந்த தேங்காய் பேஸ்ட் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. தேங்காய் விழுதோட பச்சை வாசனை எல்லாம் போய் அந்த தேங்காய் பேஸ்ட்டில் சேர்த்துருந்த தண்ணியுமே ஓரளவு வற்றி வந்துடுச்சு. தயிர் சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த பீட்ரூட் தேங்காய் பேஸ்ட் ரெண்டும் சேர்ந்து இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். ஏன்னா இதோட இனி நம்ம தயிரும் சேர்க்கணும். இந்த அளவுக்கு திக்காக இல்லாட்டி தயிர் சேர்க்கும்போது ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இனி நம்ம இதில் தயிர் சேர்க்க போகிறோம். நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். பச்சடிக்கு சேர்க்கும்போது எப்போவுமே நல்லா திக்கான தயிர் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க தயிரை இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். விஸ்க் இல்லாதவங்க ஒரு ஃபோக் ஸ்பூன் கூட வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தயிரில் எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் ஆகி வந்துடும். விஸ்கால பீட் பண்ணுறதுக்கு பதில் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாலுமே போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் போல் சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் தயிர் சேர்க்கணும். ஃப்ளேம் ஆனில் இருக்கும்போதே தயிர் சேர்த்துறாதீங்க, ஒரு சில டைம் தயிர் பிரிஞ்சு போயிடும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இப்போ 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தயிர் சேர்த்துடலாம். நாம் சேர்க்கக்கூடிய தயிர் புளிப்பில்லாத தயிராகவும் சேர்க்கக்கூடாது, அதே டைம் ரொம்ப புளிப்பான தயிராகவும் சேர்க்கக்கூடாது. புளிப்பு மீடியமாக தான் இருக்கணும், தயிருமே ரொம்ப திக்காக இருக்கணும். இப்போ இந்த தயிர் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பீட்ரூட்டோட அந்த தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நீங்கள் மறுபடியும் சூடு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. குக்கரில் இருக்கக்கூடிய சூட்லேயே இந்த பீட்ரூட்டோட அந்த தயிர் நல்லா சூடாகி வந்துடும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தயிர் பீட்ரூட் எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பீட்ரூட் பச்சடியோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த பீட்ரூட் பச்சடி சூடு ஆறும்போது இன்னுமே திக்காக தான் செய்யும். இனி இந்த பீட்ரூட் பச்சடிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு தட்கா பேனை ஹீட் பண்ணி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி கேரளாவில் பண்ணக்கூடிய எல்லா டிஷ்ஷஸ்லேயுமே இந்த தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க. நான் இங்கே சேர்த்துருக்கிறது தேங்காய் எண்ணெய் தாங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த பீட்ரூட் பச்சடிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். எண்ணெய் சூடானதுமே இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்ததுமே ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு 2 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இனி இதோட வாசனைக்காக 2 கொத்து போல் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் பச்சடியோட சேர்த்தாச்சு. நாம் சேர்க்கக்கூடிய இந்த தாளிப்பு இந்த பீட்ரூட் பச்சடிக்கு இன்னுமே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
தாளிப்பு சேர்த்து சூடோடையே இந்த பீட்ரூட் பச்சடியில் எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பீட்ரூட் பச்சடி சூடோடி சாப்பிடும்போது அந்த அளவு டேஸ்ட் இருக்காது. சூடு கம்ப்ளீட்டாக ஆறும்போது தான் அந்த தயிரோட புளிப்பெல்லாம் அந்த பீட்ரூட்டில் இறங்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. கல்யாண வீடுகளில் இஞ்சி, மாங்காய், நாரங்கால்லாம் வைக்கிறது போல் அந்த பீட்ரூட் பச்சடியுமே சாதத்தோட தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு கூட்டு தான். கல்யாண வீடுகளில் வாழை இலையில சர்வ் பண்ணும்போது பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய கூட்டு இந்த பீட்ரூட் பச்சடி. இந்த கலரை பார்த்தாலே குழந்தைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சாதத்தோட பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தி. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பீட்ரூட், தயிர் ரெண்டுமே குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. தயிர் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால அந்த பீட்ரூட் பச்சடி சீக்கிரமாக ஒன்றும் கெட்டு போகாது. ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இதே மாதிரியே நம்ம சேனலில் பைனாப்பிள் வச்சு செய்யக்கூடிய பைனாப்பிள் பச்சடி ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இதே மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பீட்ரூட் பச்சடியை செஞ்சு பாருங்கள். பீட்ரூட் பச்சடி பார்க்க கலர்ஃபுல்லாகவும் கல்யாண வீடுகளில் இருக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே உங்களாலையும் செய்ய முடியும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த பீட்ரூட் பச்சடி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.